அக்னி வீரர் திட்டம் தொடர்பாக ராஜ்நாத் சிங் மக்களவையில் கூறியது முற்றிலும் பொய். எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi வீடியோ ஒன்றை வெளியிட்டு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளார். அக்னி வீரர் திட்டம் தொடர்பாக ராஜ்நாத் சிங் மக்களவையில் பொய் கூறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அதே சிவபெருமானின் புகைப்படத்துடன் அக்னி வீரர் திட்டம் தொடர்பாக மத்திய அரசை கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். அக்னி வீரர் திட்டம் தொடர்பாக மோடி தலைமையிலான மத்திய அரசிடம் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றன. மக்களவையில் கடந்த திங்கட்கிழமையும் இது தொடர்பாக பலத்த விவாதமும் நடைபெற்றது. அக்னி வீரர் திட்டம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பேசுகையில் சிவபெருமானின் புகைப்படத்தை காட்டி தனது கருத்தை வெளிப்படுத்தினார். அதற்கு சபாநாயகர் ஓம் பிர்லா பலமுறை எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சிவபெருமானின் புகைப்படத்துடன் அக்னி வீரர் திட்டம் தொடர்பாக மத்திய அரசை குற்றம் சாட்டியுள்ளார். அந்த வீடியோவில் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பேசுகையில், நாடாளுமன்றத்தில் நான் ஆற்றிய உரையில் சத்தியத்தை பாதுகாப்பதை ஒவ்வொரு மதத்தின் அடித்தளம் என்று கூறியிருந்தேன். அதற்கு பதிலளித்த ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிவபெருமானின் புகைப்படத்துக்கு முன்னால் வணக்கம் செலுத்தினார். முழு இந்தியா முன்பு நாட்டின் ராணுவம் மற்றும் தீயணைப்பு வீரர்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து பொய் கூறினார் என குறிப்பிட்டுள்ளார் rahul gandhi. தொடர்ந்து பேசுகையில் அக்னி வீரர் திட்டத்தின் மூலம் ராணுவத்தில் பணியாற்றி வந்தபோது குண்டுவெடிப்பில் பலியான தியாகி அஜய் சிங் குறிப்பிடுகையில் அவரது தந்தை பேச்சு தொடர்பான காணொலியையும் காட்டினார் rahul gandhi. அதில் தியாகிகளின் குடும்பங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி அளித்ததாக ராஜ்நாத் சிங் அறிக்கை அளித்திருந்தார். ஆனால் எங்களுக்கு எந்த பணமும் வரவில்லை என அஜய் சிங்கின் தந்தை தெரிவித்துள்ளார். இதை குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பொய் சொன்னதாக rahul gandhi குற்றம் சாட்டியதோடு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.